Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு டெஸ்ட் பேட்ச், அதே மாதிரி மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் P G T R B chemistry Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து டெஸ்ட் பேஜும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி மெட்டீரியலுமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியல் வந்து நம்ம எப்படி இஷ்யூ பண்ணுறோம், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி Tamil medium English medium contact பண்ணுறோம் கான்டாக்ட் பண்ணுறோம், அதே மாதிரி Education Psychology அந்த டெஸ்ட்டுக்கு வந்து எப்படி நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், அதே மாதிரி எப்படி டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுறோம், அதே மாதிரி நம்ம வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமானதாக வந்து இருக்குது. நம்ம தமிழில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய மெயின் பேப்பர் கெமிஸ்ட்ரி பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓவரால் வீடியோ தொகுப்பாக தான் வந்து இந்த வீடியோ தொகுப்பு இருக்க போகுது. அதே மாதிரி நம்முடைய சேனலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கெமிஸ்ட்ரி மேஜர் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மேஜர் சம்மந்தப்பட்ட அப்டேட் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கெமிஸ்ட்ரி மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க படிக்க தான் வந்து ஈஸியாக வந்து மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம நினச்சிருப்போம் கெமிஸ்ட்ரியில் வந்து நம்ம பிஜி மட்டும் படித்தா போதும், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது வந்து கிடையாது. நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருந்தே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபார்முலா, ஈக்குவேஷன், ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கிரிட்டிக்கலான சம்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை வந்து செட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம college B S C chemistry, M S C M S C chemistry படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருப்போம். அதுதான் வந்து பண்ணியிருப்போம் மேக்ஸிமம். யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரிஞ்சு தெரிஞ்சு ஃபார்முலா எப்படி வந்துச்சு, அந்த ஈக்குவேஷன் வந்து எப்படி சால்வ் பண்ணணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து சமநிலைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து படிச்சிருக்க மாட்டோம். சும்மா பார்த்தோம், எழுதணும், எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து படிச்சிருப்போம். ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஃபார்முலா எப்படி வந்துச்சு, அதே மாதிரி ஒரு ஈக்குவேஷன் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து சால்வ் பண்ணணும், அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது S one two S N one S N two இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டெக்னிக்கலுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போது இது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி லெசன்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக நமக்கு வந்து தெரியணும். நிறையா டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பீரியாடிக் டேபிளில் இருக்கக்கூடிய அட்டாமிக் நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் தான் இருக்கும். அதே மாதிரி ஃபார்முலாவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெ தெரியாமல் தான் இருக்கும், அந்தந்த தனிமங்களுடைய குறியீடு. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆர்கானிக், இன்ஆர்கானிக், பிசிக்கல் கெமிஸ்ட்ரி இது எல்லாமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம சிலபஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நம்ம school book, U G, P G, reference இதை கனெக்ட் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை வந்து மேக் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து மேஜரில் ஒன் டென்னுக்கு ஒரு eighty five plus ninety five plus வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதனால் அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் நிறைய டீச்சர்ஸ்க்கு வந்து என்ன டவுட் அப்படின்னா, சார் கெமிஸ்ட்ரியில் தமிழ் மீடியம் படித்து பாஸ் பண்ண முடியுமா, English மீடியம் படித்து பாஸ் பண்ண முடியுமா, ரெண்டில் எது படித்தா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் கான்டாக்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம தமிழில் படிக்கமோ English இல் படிக்கமோ அது மேட்ரு கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சு படிக்கமா, நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிஞ்சு படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதனால அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்கூல் புக்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பி தனிமங்கள் பகுதி ஒன்று, பி தனிமங்கள் பகுதி ரெண்டு, அதே மாதிரி அணைவு வேதியியல், திடநிலைமை, வேதிவினை வேகவியல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அயனி சமநிலை, மின் வேதியியல், புறப்பரப்பு வேதியியல், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் ஒரு ஃபார்முலா இருக்குது அப்படின்னா அந்த ஃபார்முலாவை நம்ம எப்படி ஈக்குவேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்பனை கொண்டு உலோகமாக ஒடுக்க இயலாத உலோக ஆக்சைடு எது அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பிபிஓ, அதே மாதிரி ஏஐ டூ ஓ த்ரீ, அதே மாதிரி இசட்என்ஓ, அதே மாதிரி எஃப்இஓ, இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. அப்போ சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கார்பனை கொண்டு உலோகமாக ஒடுக்க இயலாத உலோக ஆக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ டூ ஓ த்ரீ, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹால்ட் ஹெரால்ட் செயல்முறையின்படி பிரித்தெடுக்கக்கூடிய உலோகம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ ஏஐ, என்ஐ, ஜியூ, இசட்என் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. ஆப்ஷனுமே வந்து நாலு ஆப்ஷன் இருக்கும். அப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான ஆன்சர் வந்து ஹால்ட் ஹெரால்ட் செயல்முறையின்படி பிரித்தெடுக்கக்கூடிய உலோகம் வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ தான் வந்து சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஏ ஒன், ஓகேவா? ஸோ இது வந்து சரியான ஆன்சர். இந்த மாதிரியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ படிக்கும்போதே நம்ம தெளிவாக படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ஈஸியாக ஆன்சர் வந்து கிளிக் பண்ண முடியும். ஓகேவா? அப்போது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் நாலேஜே இல்லாமல் தான் இருப்பீங்க. ஏன்னா ஸ்கூல் புக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்ததோட சரி, அதுக்கப்புறமா யூஜி படிச்சிருப்போம், அதுவும் English மீடியம் படிச்சிருப்போம். தமிழ் மீடியம் வந்து ரொம்ப ரேரு தான். அப்போ English மீடியம் பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜியில் வந்து படித்தோமா பாஸ் பண்ணோமான்னு இருந்திருப்போம். பிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் மெத்தடு தான், அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணோமா அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்போம். ஸோ படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்குது. ஸோ நம்ம பேசிக்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வேதியியலின் அடிப்படை கருத்துகள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த டாபிக் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி இதுவும் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சயின்டிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லி ஒவ்வொரு தியரியுமே வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க எந்த வருஷம் வந்து அப்ரோச் பண்ணாங்க, எதுக்காக வந்து அப்ரோச் பண்ணாங்க, அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமிலத்தை உருவாக்கும் தமிழங் அமிலத்தை உருவாக்கும் உருவாக்கும் தனிமங்கள் அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். வாயுக்களை ஒத்த தனிமங்கள் இதை பற்றியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அமிலத்தை உருவாக்கும் தனிமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கந்தகம், சல்பர், அதே மாதிரி பாஸ்பரஸ், மரக்கறி, சார்கோல், கார்பன், இது வந்து பார்த்தீங்கன்னா அமிலத்தை உருவாக்கக்கூடிய தனிமங்கள். அதே மாதிரி வாயுக்களை ஒத்த தனிமங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒளி, லைட்டு, வெப்பம், கலோரிக், ஹீட்டு, அதே மாதிரி ஆக்சிஜன், நைட்ரஜன், அசோட் நைட்ரஜன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன், இது எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மும்மை தொகுதியில் உள்ள தனிமங்கள் இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குரூப் ஆஃப் எலிமெண்ட், அதே மாதிரி மெண்டலின் வகைப்பாடு, மோஸ்லோ ஆய்வும் நவீன ஆவர்த்தன விதியும் இதை பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெண்டலீப்பின் ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள முரண்பாடுகள் என்ன, நவீன ஆவர்த்தன அட்டவணைனா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீரியாடிக் டேபிள் நவீன ஆவர்த்தன அட்டவணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேந்தனா என்ன, ஆக்டினேட்னா என்ன, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி ஒன், தொகுதி டூ, இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அணு எண்ணா என்ன, அதே மாதிரி வந்து தற்கால குறியீடுகள்னா என்ன, தனிமத்தின் பெயர் என்ன, தனிமத்தின் குறியீடு என்ன, இப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம அப்ரோச் பண்ணி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன். ஓகேவா? ஸோ ப்ளஸ் ஒன்னை பொறுத்த மட்டும் வந்து நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து நம்ம நல்லா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். என்னடா ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதுமா, டிகிரி லெவல் வந்து படிக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்பீங்க.
ஸ்கூல் புக் நாலேஜ் நிறைய பேருக்கு இங்கே வந்து கிடையாது, அதுதான் வந்து ஃபேக்ட்டு. ஓகேவா? ஸோ அதனால் ஸ்கூல் புக்கை வந்து நல்லா படிக்கணும். ஏன்னா ஸ்கூல் புக்கில் ஒரு ஃபார்முலா ஈக்குவேஷனை வந்து சால்வ் பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக்கு பார்க்கும்போது வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நீங்கள் பேசிக்கே தெரியாமல் டேரெக்டாக வந்து யூஜி பிஜியை வந்து நீங்கள் வந்து எடுத்து படிச்சீங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து புரியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயர் மற்றும் வேதி சமநிலை, கரைசல்கள், வேதி பிணைப்புகள், கரிம வேதியியலின் அடிப்படைகள், ஹைட்ரோ கார்பன்கள், ஹேலோ ஆல்கன் மற்றும் ஹேலோ அரீன்கள், சுற்றுச்சூழல் வேதியியல், இந்த மாதிரி டாபிக்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ்லேயே வந்து கவர் ஆகுது. இப்போ ஹைட்ரோ கார்பன்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிலபஸில் வந்து கவர் ஆகுது. அதே மாதிரி ஹேலோ ஆல்கன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து சிலபஸில் வந்து கவர் ஆகுது. அப்போ இது எல்லாமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது நான் சொன்ன டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் வந்து நமக்கு வந்து கவர் ஆகுது, நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் டூ புக்கில் வந்து உலோகவியல், பி தொகுதி தனிமங்கள், பி தொகுதி தனிமங்கள் டூ, இடைநிலை மற்றும் உள் இடைநிலை தனிமங்கள், அணைவு வேதியியல், திடநிலைமை, வேதிவினை வேகவியல், அயனி சமநிலை, மின் வேதியியல், ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈதர்கள், இந்த லெசன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிலபஸில் வந்து கவர் ஆகுது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கவர் ஆகும். ஆனால் நம்ம தமிழ் அண்ட் English ரெண்டுமே வந்து படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா English இல் வந்து நமக்கு வந்து டக்குன்னு எங்கேயோ படித்த மாதிரி ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸியாக வந்து கெஸ் பண்ணிடலாம். நம்ம தமிழ்லன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம படித்தோமோ அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஈஸியாக வந்து படிங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அயனி சமநிலை, மின் வேதியியல், இந்த எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி புறப்பரப்பு வேதியியல், ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈதர்கள், கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சி அமிலங்கள், கரிம நைட்ரஜன் சேர்மங்கள், உயிரியல் மூலக்கூறுகள், அன்றாட வாழ்வில் வேதியியல், டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கெமிஸ்ட்ரியை வந்து எப்படிலாம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிகிரி லெவலில் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ டிகிரி லெவல் அப்படின்னு பார்த்தோம் போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா periodic properties, atomic radius and ionic radius இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆவர்த்தன பண்புகள்னா என்ன, வேதி பிணைப்புகள் பற்றிய கொள்கைகள்னா என்ன, நீரற்ற கரைப்பான்கள்னா என்ன, திண்ம நிலை வேதியியல்னா என்ன, திடப்பொருட்களின் கட்டமைப்பு அம்சங்கள்னா என்ன, திடப்பொருட்களின் மின்னியல் பண்புகள்னா என்ன, திடப்பொருட்களின் காந்தவியல் பண்புகள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி இப்போ அணைவு வேதியியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழில் வந்து அணைவு வேதியியல், இப்போ English இல் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரி. அப்போ இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒளியியல் செயல்பாடு மற்றும் சமச்சீரின்மை, ஆப்டிக்கல் ஆக்டிவிட்டி அண்ட் சேரிட்டி, இதை பற்றியுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஈக்குவேஷன் இருக்கும், அதை வந்து நமக்கு சால்வ் பண்ண தெரியணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ஒரு ஃபார்முலாவை வந்து எடுத்து சால்வ் பண்ண முடியும். அதனால் அதையுமே வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ் அண்ட் English ரெண்டையுமே நீங்கள் படிக்க போகிறீங்க. ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் ஈஸியாக வந்து மார்க்கு கெயின் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி வந்து கரிம வேதிவினை வேதி வினை வினை வழிமுறைகள், ஸோ ஆர்கானிக் ரியாக்ஷன் மெக்கானிசம், இந்த ஆர்கானிக் இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்என் ஒன், அதே மாதிரி எஸ்என் டூ மற்றும் எஸ்என்ஐ இதனுடைய வினைகள் ரியாக்ஷன் என்ன, அதே மாதிரி E one E two E one C P இதனுடைய வினை வழிமுறைகள் என்ன, ரியாக்ஷன் ஆஃப் மெத்தட் என்ன, அதே மாதிரி பல்வகை அணுவளைய சேர்மங்கள் இதை பற்றின தன்மைகள் என்ன, அதே மாதிரி இயற்கை பொருள்களின் வேதியியல் மற்றும் உயிர் வழி தோற்றம் இது இது பற்றின டீட்டெயில் என்ன, அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூக்ளியோபிலிக் சப்டிஷன் ரியாக்ஷன்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோபிலிக் சப்டிஷன் ரியாக்ஷன்னா என்ன, ரேடிக்கல் சப்டிஷன் ரியாக்ஷன்னா என்ன, அலிபாடிக் நியூக்ளியோபிலிக் சப்டிஷன் ரியாக்ஷன்னா என்ன, அடிஷன் ரியாக்ஷன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ organic chemistry, inorganic chemistry, physical chemistry இந்த மாதிரி டாபிக் இருக்குது அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம புரிஞ்சு தெரிஞ்சு படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து படிக்க முடியும். அதே இது இப்போ ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா அதில் நிறைய சம் வரும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் கொஸ்டின்ல இருந்து ஒரு ஆரஞ்சு ஐந்து இல்லாத ஒரு ஆறு கொஸ்டின் வந்து சம்மு மாதிரி கேட்டுருவாங்க. அப்போது நமக்கு சம்மு வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து அதை வந்து சால்வ் பண்ண முடியும். நம்ம ப்ளஸ் டூவில் வந்து பியூர் சயின்ஸ் குரூப் எடுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கு மேக்ஸ் வந்து சுத்தமாக வந்து வராது. ஸோ அதுக்கு நம்ம படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள மேக் மேக்ஸ் புத்தகத்தை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்தா கூட வந்து பெட்டர் தான். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கவர் பண்ணி படிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய குவாண்டம் கொள்கை, பருப்பொருள் அலைக்குரிய டி பிராக்லி எடுகோள்கள், குவாண்டம் எந்திரவியல் மட் எந்திரவியல் உள்ள செயலிகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சமச்சீர் கூறுகள் மற்றும் சமச்சீர் செயலிகள், ராமன் மற்றும் நிறமாலைக்குரிய சமச்சீர் தேர்வு விதி, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டீன் ஒளிமின் விளைவு சமன்பாடு, அதனுடைய பண்புகள், என்னாவது சுற்றுப்பாதையில் உள்ள எலக்ட்ரானின் எலக்ட்ரானின் ஆற்றல், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ டி பிராக்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஜிலையும் படிச்சிருப்போம், பிஜிலையும் படிச்சிருப்போம். ஸோ அதனுடைய ஃபுல் டீட்டெயில் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அமைப்பின் வெக்க இயக்க சமன்பாடுகள், வளிம விரித்தன்மை, மூலக்கூறு திசைவேகங்களின் திசை வேகங்களின் மேக்ஸ்வெல் பரவல். இந்த மேக்ஸ்வெல் தியரம் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வேதி சமநிலை, நிலைக்கட்ட சமநிலை, நிறப்பிரிகை, வெப்ப பகுப்பாய்வுனா என்ன, வேதி படிகவியல்னா என்ன, முனைவாக்க அளவியல்னா என்ன அப்படின்னு சொல்லி இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டை வந்து நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து படிக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணுக்கரு வேதியியல், கதிர்வீச்சின் பயன்பாடுகள், கனிம அதாவது கரிம உலோக சேர்மங்கள், இதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் தமிழ் அண்ட் English நீங்கள் ரெண்டுமே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி மூலக்கூறு நிறை மாலையியல், காந்த இடைவினைகள், அணுக்கரு காந்த ஒத்திசைவு நிறைமாலையியல், எலக்ட்ரான் சுழற்சி ஒத்திசைவு நிறைமாலியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாலிகுலார் டேம் சிம்பிள், அதே மாதிரி spin orbit coupling, weak field ligands, strong field ligands, அதே மாதிரி diagrams weak field and strong fields இது, அதே மாதிரி charge of transfer, ligand to metal charge transfer, L M C D அந்த தியரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா U V application of U V spectroscopy in coordination chemistry, அணைவு வேதியியல், இந்த பற்றினுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூஜிலையும் கவர் ஆகும், ப்ளஸ் பிஜிலையுமே வந்து கவர் ஆகும். ஸோ நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து படிக்க முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹக்கல் விதி. இந்த ஹக்கல் விதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிஜிலேயே வந்து நல்லா கவர் ஆகும். ஸோ ககுல் விதி, ஆரோமேட்டிசிட்டி, நறுமணத்தன்மை மற்றும் அதனுடைய ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைலன்ஸ் ஆஃப் ஹக்கல்ஸ் ரூல்ஸ், அதே மாதிரி இம்பார்ட்டன்ஸ் இன் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, இதை பற்றியுமே நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும், மார்க்கு அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம படிக்கும்போதே தெளிவாக படித்தா மட்டும்தான் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேதி வினைகளின் வேகம் பற்றிய கொள்கைகள், மின் வேதியியல், இதை பற்றியுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வேதி வினைகளின் வேகம் பற்றிய கொள்கைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறையா ரியாக்ஷன்ஸ் இருக்குது. அதை பற்றியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைமாலையில் முறைகளின் கொள்கைகள், ஸோ புற ஊதா கட்புலனாகும் நிரலாய்வு, அதே மாதிரி பிராங்டன் தத்துவம் அதனுடைய தியரி, அதே மாதிரி பல படியாக்கல் வினைகள், பல படிகளின் வகைகள், பாஸ்போ நைட்ரஜன் சேர்மங்கள், இதை பற்றின டாப்பிக்குமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இருக்கிறது பத்து யூனிட்டு. இந்த பத்து யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இதை வச்சு தான் வந்து கேட்காங்க. Organic chemistry, inorganic chemistry, physical chemistry இதை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம யூஜி பிஜியில் ஈக்குவேஷன் கரெக்டாக சால்வ் பண்ணுறது, ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி வந்துச்சு ரியலைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நல்லா படிச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளால் வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ஈஸியாக வந்து கவர் பண்ண முடியும். அதே மாதிரி ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சம் இருக்கும். அந்த சம் எல்லாத்தையுமே நம்மளால் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம ஈஸியாக எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜாயின் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து யூனிட் இருக்குது. பத்து யூனிட்டுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மெட்டில் சாஃப்ட் காப்பியாக தான் வந்து நம்ம வந்து இஷ்யூ பண்ணுறோம். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம டெலிகிராமில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து இரநூறு கொஸ்டினோ முந்நூறு கொஸ்டினோ வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் போஸ்ட் ஆகும். Educational Psychology கரண்ட் அஃபேர் ஜிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக குரூப் இருக்குது, அதுக்கு போஸ்ட் ஆகும். மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி டெலிகிராம் குரூப்பு, மூணுலேயுமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி எவ்ரி சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். வீக்லி எவ்ரி சண்டே வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். நைட்டு நைன் டு டென் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம். உங்களோட ஃப்ரீ டைமில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் எப்போனாலும் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சார் என்னால் வந்து நான் ஒர்க் போயிட்டுருக்கேன், எனக்கு வந்து நைட் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா கூட மறுநாள் கூட அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் கழிச்சு கூட நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போனாலுமே ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் டெஸ்ட் எல்லாமே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அதே மாதிரி அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் நம்பர், டெலிகிராம் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். தமிழ் மீடியம் யாராவது படிக்கிங்க அப்படின்னா நீங்களுமே நம்ம அகாடமி சேர்ந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.